இன்று நமது இந்தியாவின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நம் சர்வதேச உரிமை கழகத்தின் தலைமை அலுவலகத்தில் இன்று நம் தேசிய கொடியை ஏற்ற அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
நமது இந்திய தேசிய கொடியை நமது சர்வதேச உரிமை கழகத்தினுடைய மாநில பொருளாளர் திருமதி வழக்கறிஞர் ராஜேஸ்வரி அவர்களை கொடியேற்றி வைக்குமாறு உங்கள் சார்பாக அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நல்லா இருங்க.
நம்மளுடைய சர்வதேச உரிமை கழகத்தின் சார்பாக நாம் இப்பொழுது எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை மிகவும் சிறப்பாக கொண்டாட கொண்ட இருக்கக்கூடிய தருணம் இது. நாம வந்து சுமார் இருநூறு ஆண்டுகள் ஆங்கிலேயரால ஏகாதிபத்திய ஆட்சியின் கீழே இருநூறு ஆண்டுகள் அடிமையா இருந்தோம். நம்மளுக்கு கிடைச்ச ஒரு மா மகா வீரர், மாபெரும் வீரர் காந்தியடிகளுடைய அகிம்சை என்னும் தியாகத்தாலும் போராட்டத்தாலும் நம்மளுடைய வீரர்களின் தியாகத்தாலும் உயிர் நீத்த இந்த தினத்தையே நம்ம வந்து சுதந்திர தின விழாவாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். அவங்களுடைய பெருமையும் அருமையும் தியாகத்தையும் இன்னைக்கு நம்ம நினைச்சு பார்க்கணும். இந்த நாளை தான் நம்ம சுதந்திர தின விழாவா கொண்டாடுறோம். நேருஜி, பட்டேல் மற்றும் பெரிய தலைவர்கள் ராணி சின்னம்மை மற்றும் இருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்கள் சார்பாகவும் நம்மளுடைய வீரர்களின் சார்பாகவும் இந்த எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை சிறப்பாக கொண்டாடியதற்கும் அனைத்து வீரர்களையும் நாம் நினைவு கூறும் தினமாக கொண்டாடுகிறோம். நன்றி.
அடுத்ததாக நமது சர்வதேச உரிமை கழகத்தினுடைய மகளிர் அணி அமைப்பாளர் திருமதி பூமதி அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் எழுபத்தொன்பதாவது சுதந்திர தினத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம சர்வதேச உரிமை கழகம் சார்பாக நமது அண்ணன் திரு மோசஸ் செல்லதுரை அவர்கள் மூலமாக உண்மையான சுதந்திரத்தை நாம் எல்லாரும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். உண்மையான சுதந்திரங்கிறது என்னதுன்னா தன்னிச்சையாக செயல்படுறது. தன்னிச்சையாக செயல்படுறது அப்படின்னா இஷ்டத்துக்கு செயல்பற்ற முடியுமானா முடியாது. சட்டத்துக்கு உட்பட்டு செயல்படணும். இப்போ நம்மளோட உரிமைகள் என்ன, நம்மளோட தேவைகள் என்ன, சட்டத்துக்கு உட்பட்டு நம்மளால தன்னிச்சையாக செயல்பட முடியுதா, அது நமக்கும் பிறருக்கும் பயன்படும் வகையில் அந்த சுதந்திரம் இருக்கிறதா அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து எந்த விதமான வரமுறையோ அதுக்கு ஒரு வழிகாட்டுதலோ இல்லாமல் இருக்குது. அதை அந்த வழிகாட்டுதலை கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம தலைவர் திரு மோசஸ் செல்லதுரை அவர்கள் உண்மையான சுதந்திரத்தை சட்டத்தின் மூலமாக மக்கள் அனுபவிக்கிறதுக்கும் பொதுமக்களுக்கு தேவையான உரிமைகளும் அவங்களுக்கு தேவையான தனக்கும் பிறருக்கும் நல்லது செய்வதற்கான அவர்களது வாய்ப்பையும் நமது சர்வதேச உரிமை கழகம் வழங்குகிறது. ஸோ சர்வதேச உரிமை கழகத்தின் சார்பாக இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடுறதுல பெருமைப்படுகிறேன். வந்திருக்கிற அனைவரையும் மோசஸ் செல்லதுரை அவர்கள் சார்பின் தலைவர் சார்பாக வருக என்று வரவேற்று வாழ்த்துகிறேன். நன்றி. போடு.
மதிப்பிற்குரிய இந்த விழாவினை சிறப்பிக்கின்ற வகையிலே கொடியேற்றி அமர்ந்திருக்கிற சர்வதேச உரிமை கழகத்தினுடைய மாநில பொருளாளர் திருமதி வழக்கறிஞர் ராஜேஸ்வரி அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற மாநில மகளிர் அணி அமைப்பு செயலாளர் திருமதி பூமதி அவர்களே, ஏனைய இந்த அலுவலகத்திலே பணிபுரிகின்ற அருமை நண்பர்கள் கார்த்திக், ஆர்த்தி, காவியா மற்றும் தீபா, ஏனைய நண்பர்களுக்கும், அதே போன்று திருவள்ளூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திருவாளர் ஜெய வேளாங்கண்ணி அவர்களையும், பெரம்பூரிலிருந்து இந்த நிகழ்ச்சிக்கு முதன் முதலாக வந்திருக்கின்ற ஜெய்சங்கர் அவர்களுக்கும், அன்பு நண்பர் நமது யூடியூப் சேனலினுடைய நிர்வாகி சார்லஸ் அவர்களும் அவர்களையும் வணங்கி இந்த விழாவினை சிறப்பிக்க இத்தனை பேர் மிக மும்முரத்துடன் இந்திய திருநாட்டின் மீது வைத்திருக்கின்ற பற்றுதலின் காரணமாக இங்கே குவிந்திருக்கிற உங்கள் அனைவரையும் மிகவும் பெருமையுடன் பாராட்டுகிறேன். இந்த எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நன்னாளிலே மூன்று தலைவர்களை பற்றி நான் மிக முதன்மையாக நேசிக்க விரும்புகிறேன். அதை பற்றி உங்களிடம் கருத்து பரிமாறிக்கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக மகாத்மா காந்திஜி அவர்கள் இந்த நாட்டினுடைய சுதந்திரத்தை பெற்றுத்தந்ததில் மிக முக்கிய பங்கினை வகித்தார். அவருடைய வாழ்விலே ஒரு சின்ன நிகழ்ச்சி. அவர் சிறையிலிருந்து வெளியிலே வருகிற பொழுது அந்த வெள்ளைக்கார அதிகாரிக்கு ஒரு செருப்பு தைத்து கொடுத்தார். அந்த அதிகாரி அவரிடம் பார்த்து, இது என்ன செருப்பு அப்படின்னு கேட்டார். இல்லை, என் நினைவாக நீங்கள் வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக நான் சிறையில் சும்மா இருந்தப்போ செருப்பு தைச்சேன் அப்படின்னார். அப்போ அந்த அதிகாரி கேட்டார், என் சைஸ் எப்படி உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், என்னை ஒரு காலத்தில் ஒரு பெரிய அராஜக மீட்டிங்கில் நீங்கள் என்னை எட்டி உதச்சிங்க, அப்போ உங்களுடைய கால் தடம் என்னுடைய துணியிலே பதிந்தது, அந்த கால் தடத்தை அளவெடுத்து அதன் மூலமாக இந்த செப்பலை தயார் தயார் செஞ்சேன் அப்படின்னார். உடனே நெகிழ்ந்து போன அந்த அதிகாரி அந்த செருப்பை தன்னுடைய பொருட்களை வைக்கின்ற இடத்திலே அதை பத்திரமாக பாதுகாத்து அன்னைக்கு அன்னாடம் பார்க்கும்போதெல்லாம் அவர் கண்ணீர் விடுவாராம். அது போன்ற மிக அதனால தான் இருக்கிற உலக தலைவர்கள்லேயே மிகப்பெரிய தலைவராகவும் மகாத்மாவாகவும் நமது மகாத்மா காந்தி உருவானார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல இரட்டை குழல் துப்பாக்கி என்று சுதந்திர போராட்டத்திலே இரட்டை குழல் துப்பாக்கியாக துப்பாக்கியாக பணிபுரிந்த இன்னொரு ஒரு தலைவர் சுபாஷ் சந்திர போஸ். சுபாஷ் சந்திர போஸ் யாருக்கும் பயப்பட மாட்டார். ரொம்ப துணிச்சலானவர், நேர்மையானவர், திறமையானவர், வீரமானவர். அந்த வகையில் அவர் இவரை சந்திக்க போகிறார், ஹிட்லரை சந்திக்க போகிறார். ஹிட்லர்ன்றவர் வந்து உலகத்திலேயே சிம்ம சொப்பனத்திற்கு தான் சமமான ஒரு தலைவர். அவரை யாரும் அனாவசியமாக போய் பார்க்க முடியாது, பார்த்தாலும் அவ்வளோ தைரியமாக பேச முடியாது. அப்பேற்பட்ட தலைவரை இவர் நேரடியாக சென்று பார்த்து ஒரு எதிரில் ஒரு சேர் போட்டு உக்காந்து ஐயா, நீங்கள் உங்களை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும். இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு தகுதியற்றது என்பதை நீங்கள் எழுதிய புத்தகத்திலே ஒரு பக்கத்திலே நீங்கள் எழுதியிருக்கிறீர்கள். அது தவறு, தயவு செய்து அதை திருத்திக் கொள்ளுங்கள் என்று அவருக்கு அட்வைஸ் பண்ணது மிகப்பெரிய விஷயம். அதை கேட்ட ஹிட்லர் அதிர்ந்து போனார். நம்மக்கிட்ட வந்து நேரடியாக உட்காந்து பேசுகிற அளவுக்கு தைரியம் யாருக்கும் கிடையாது. அதுலேயும் நாம் எழுதின புத்தகத்தை குறை சொல்லி பேசியிருக்காரு, இவருடைய தைரியத்தை பாராட்டுகிறேன் அப்படின்னு அவர் பின்னாடி சொல்லியிருக்கார். அதே மாதிரி மூன்றாவது தலைவராக நமது சர்வதேச உரிமை கழகத்தினுடைய அமைப்பாளரும் நிர்வாக நிர்வாகியும் தலைவருமான திரு மோச செல்லதுரை அவர்கள் வாங்கின இந்த சுதந்திர திருநாட்டை காப்பாற்றுகின்ற ஒரு செயல்பாடுகளில் மிக தீவிரமாக இறங்கியிருக்கிறார். ஏழை எளிய மக்களுக்கு தேவையான சட்ட உதவிகள் கிடைக்கவும், ஏழை எளியவர்களுக்கு உரிய நல்ல பணிகளை இவரால் முடிந்தவரை ஏறத்தாழ ஆண்டுக்கு நூறு பிள்ளைகள் ஸ்டூடெண்ட்ஸு லா காலேஜில் ஃப்ரீயாக படிக்கிற ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்குறாருன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. இந்தியாவில் இவரை தவிர வேறு யாரும் அந்த மாதிரி ஒரு நல்ல காரியத்தை செய்யலை அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதே மாதிரி ஏழை எளிய, அதாவது சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுகின்ற மிக உயரத்திலே வாழ்கின்ற, ஏற்காடு மலையிலே வாழ்கின்ற இரநூத்தி ஐம்பது முந்நூறு கிலோமீட்டர் உயரத்திலே வாழ்கின்றவர்கள் சில சமயங்களில் உடல்நலக்குறைவால் ஹாஸ்பிட்டலுக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை, அவங்க அதனாலேயே நிறைய உயிர்கள் பலியாயிருக்கு. அதனை கருத்தில் கொண்டு அதனை சரி செய்கின்ற வகையில் அங்கே ஒரு ஆம்புலன்ஸ் வண்டியை இவர் கொடுத்து எத்தனையோ உயிர்களை காப்பாற்றி இருக்கிறார். இது போன்று நிறைய நலத்திட்ட உதவிகளை வரிசையாக செய்து கொண்டே இருக்கிறார். இன்னும் சு சுருக்கமாக சொல்லப்போனால் மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் விலங்குகளுக்கும் தெரு தெருவாக கழனி தொட்டிகளை திறக்க வேண்டும் என்று ஒரு சிறு வேண்டுதலுக்கு இணங்க நமது சர்வதேச உரிமை உரிமை கழகத்தினுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் அநேக டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்டில் இந்த பணியில் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நலப்பணிகள், ஆற்றுகளிலே இருக்கிற கழிவுகளை சுத்தம் செய்து இந்த மாதிரி நலத்திட்ட உதவிகள் நிறைய நமது நண்பர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் மூலமாக ஓரளவு திருப்தி அடைகின்ற நமது நிறுவன தலைவர் மேலும் மேலும் இந்த நாட்டினுடைய சுதந்திரத்தை காப்பாற்றுகின்ற வகையில் ஆசிரியர்கள், மருத்துவர்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள் இவர்கள் அனைவருக்கும் தேவையான அனைத்து உதவிகளையும் செய்ய தயாராக இருக்கிறார். அவரை இவர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதன் மூலமாக நமது இந்திய திருநாட்டின் சுதந்திரத்தை காப்பாற்றப்பட வேண்டும் என்று இந்த நல்ல தருணத்திலே வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு என்னுடைய மனமார்ந்த நன்றியினை திரு மோச செல்லதுரை அவர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு வாழ்த்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சர்வதேச உரிமை கழக சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இப்போ சர்வதேச உரிமை கழகத்தின் சார்பாக எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை இப்போ நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம் சென்னை ஆஃபீஸில். இந்த மாதிரி சென்னையில் பல இடங்கள்ல இன்னைக்கு வந்து சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டு வருது. தலைவர் மோச செல்லதுரை அவர்கள் இப்போ சேலத்தில் வந்து நலத்திட்ட உதவிக்காக போயிருக்காரு. மற்றும் திருநெல்வேலி, தமிழ்நாட்டில் மதுரை, நிறைய இடங்கள்ல வந்து இப்போதைக்கு இன்னைக்கு கொடியேற்றம் மாதிரி நடைபெற்று கொண்டு சிறப்பாக நடைபெற்று வந்திருக்கிறது. தலைவர் அங்கே நலத்திட்ட உதவினால போயிருக்கிறதுனால இங்கே உள்ள நிர்வாகிகள்னால நம்ம கொடியேற்றப்பட்டு சிறப்பாக நடந்து கொண்டு வருகிறது.
I R O international right organisation சர்வதேச உரிமை கழகம் குடும்பத்தின் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் நம் இந்திய தாய் திருநாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம இருக்கிறது வந்து Chennai head office, I R O international right ஆர்கனைசேஷனோட சென்னை head ஆஃபீஸில் நிர்வாகிகள் எல்லாம் வந்து கொடியேற்றிருக்காங்க. இதே மாதிரி சென்னை மட்டும் கிடையாது, I R O international right organisation வந்து தமிழ்நாடு முழுவதும் பல மாவட்டங்களில் பல கிளைகள் நமக்கு இருக்கு. அந்த கிளைகளில் ஒவ்வொரு இடங்கள்லையும் அந்தந்த மாவட்ட நிர்வாகிகள் இப்போ நம்ம இந்திய தாய் திருநாட்டுக்கு இந்த சுதந்திரத்திற்கு பாடுபட்ட தியாகிகளை நினைவு கூறும் வகையில் அந்தந்த மாவட்டங்களில் அந்தந்த நிர்வாகிகள் அந்தந்த மாவட்ட தலைவர்கள் மூலமாக இப்போ கொடியேற்றம் இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்க இதே நேரத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த செயலில் ஈடுபட்ட நம்ம இந்திய தாய் திருநாட்டை புகழ் புகழ்வதற்காக இந்த ஒரு காரியத்தை நம்ம சுதந்திரத்திற்கு பாடுபட்ட தியாகிகளை நினைவு கூறும் வகையில் இதை செய்கிற ஒவ்வொரு I R O international right organisation weston law chamber சர்வதேச உரிமை கழகத்தின் குடும்பத்தின் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றி. இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் நன்றி.
जय भारत भाग्य विधाता, पंजाब सिंध गुजरात मराठा द्राविड़ उत्कल वंगा, विंध्य हिमाचल यमुना गंगा उत्तल जलसि तरंगा, तव शुभ नामे जाहे तव शुभ आशीष मागे, गाये तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता, जय हे जय हे जय हे जय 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 हे
जय हिंद।
जय जय, जय, जय।
भारत माता की भारत माता की भारत माता की
இருமல் வந்து பேச விடாம.
தண்ணி பாட்டில் வச்சுருக்கீங்க கூடவே. என்ன விலை சார் இது?
இது மூவாயிரம் ரூபாய்.
என்னன்னு கேட்டு.